ஓம் கம் கணபதியே நமக. விருச்சிக ராசிக்காரர்களை, உங்களது வாழ்க்கையில் கிரக நிலவரம் இனி என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, கிரகங்களால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மனதில் பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சுக்காம எதுவாக இருந்தாலும் இது நமக்கானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இது என் பிரச்சனை, இதை நான் தான் சரி பண்ணிக்கணும், வேற வழி இல்லை, மற்றவங்க மேலே இதை சொல்லக்கூடாது, மற்றவங்களாலன்னு சொல்லக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்திற்குரியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதனாலேயே நிறைய கஷ்டம், நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பாங்க. இதனோட விளைவு அவங்களுக்கு விரக்தி ஆயிருக்கும். அதனால தான் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரி கோபமாக இருக்கிறது காரணம் தான். அவங்க எப்பயுமே ஒரு தெளிவாக பேச மாட்டாங்க, கோபமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க நல்லது தான் பேசுவாங்க, அது அவங்க சொல்கிற விதம் அதை மாதிரி இருக்கும். நல்லது தான் சொல்லுவாங்க, நல்லது தான் செய்வாங்க. ஆனால் எதையும் ஒரு நிதானமாகவோ அன்பாகவோ அவங்களுக்கு சொல்ல தெரியாது. சாதாரணமாக அவங்க கேஷுவலாக பேசுகிறதே வந்து ஒரு மாதிரி கோபமாகவும் எடுத்தெறிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. அது அவங்களுடைய நேச்சர், இயற்கையான ஒரு குணங்களாக இருக்குது. இது அவங்களால மாற்றிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் தவறு, மாற்றிக்கவும் முடியாது. இதுதான் அவங்களோட குணம். இதை தெரிஞ்சு தான் நாம எல்லாம் அவங்க கூட பழகணும். அதை மாதிரி பழகி தான் நிறைய பேர் ஏமாற்றியே இருப்பாங்க. அன்புக்கு அடிமையானவர்கள் இவங்கெல்லாம். நம்மக்கிட்டே யாராவது கொஞ்சம் அன்பாக பேசிட மாட்டாங்களா, சிரித்து பேச மாட்டாங்களான்னு தான் ஏங்குவாங்க. ஏன்னா இவங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயமாக இருக்கும், அதனால பேச மாட்டாங்க. நிறைய பேர் இவங்களை விட்டு விலகி தான் போயிருப்பாங்க, தனிமையாக தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தனிமையாக தான் இருப்பாங்க. அவங்க தனிமையாக தான் விரும்புவாங்களும். இருந்தாலும் யாராவது நல்ல விதமாக பேசினா, ஒரு சந்தோஷமாக பேசினா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இதை நிறைய பேர் தன் வசத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு தேவையில்லாத பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இதனால நிறைய மன உளைச்சல், நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, யாரெல்லாம் நம்பக்கூடாது, எதனால இந்த பிரச்சனையெல்லாம் இவங்க சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த கிரக நிலவரத்தை பார்ப்போம். இதில் எந்த மாதிரியான கிரகங்கள் என்னென்ன பலனை தருதோ அதற்கு தகுந்தாற் போல இவங்க நடந்தாலே போதுங்க. வாழ்க்கையில இனி பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, சொல்ல முடியாத கவலை, கஷ்டம், கண்ணீர், அப்பா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ரத்தம் தான் வரல, கண்ணுலேருந்து ரத்தம் வர அளவுக்கு அழுதுருப்பாங்க. உருக்கமானவர்கள் இவங்க, ஒழுக்கமானவங்க, உண்மையானவங்க, எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறவங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை, யார் தவறு பண்ணி இருந்தாலுமே அது பெரிய விஷயமா அவங்க பேச மாட்டாங்க. சரி, தவறு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அவ்வளோ நல்ல ஒரு குணத்துக்கு உரியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்க. செவ்வாய் இவங்களுக்கு ஓரளவு பலன் தராங்க. இவங்க ராசிநாதனே செவ்வாய் தான். அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் கிரகம் இப்போ என்ன பலன் கிடைக்குதுன்னா ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் கிடைக்குது. ரொம்ப பெரிய பலனும் இல்லை, சின்ன பலனும் கிடையாது, நடுவு நிலையில இருக்காங்க.
ஏன்னா குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஒரு ஒரு ராசியில் செவ்வாய் இருப்பார். அப்படி இருக்கும்பொழுது, ஆனால் இவங்க ராசிநாதனே செவ்வாயின்னும் பொழுது எப்பொழுதுமே ஓரளவுக்கு இவங்களுக்கு மனநிலையும் சரி, இவங்களோட அமைப்பும் அந்த செவ்வாய் அம்சமாகவே இருக்கும். உடல்நிலை இவங்களுக்கு சூடான உடம்பாக தான் இருக்கும். அதே போல் இரத்த உறவுகள் கிட்ட இவங்களுக்கு எப்பயும் ஒரு சின்ன கடுகடுப்பாக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. இவங்க என்னதான் நல்லது செய்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க அதே போல் ஏதாவது ஒரு நல்லது சொல்ல வராங்க, அட்வைஸ் பண்ண வராங்க, இவங்க கேட்டுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அது பிடிக்காது. இயல்பாகவே அப்படிப்பட்ட குணங்கள் இவங்களுக்கு. இது வந்து இப்படி தான் இருக்கும். இவங்களோட காலம் முழுக்கவே செவ்வாய் வந்து இவங்களுக்கு ராசிநாதன்னும் பொழுது இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கும். இவங்க பூமிக்காரகர். அதே போல் இவங்களுக்கு பூமி எல்லாமே இருந்திருக்கலாம், விற்றுட்டு இருக்கலாம், திருப்பி வாங்கலாம், இதை மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பயும் இடம் வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, இதை மாதிரியான அமைப்புகளில் நிறைய இருப்பாங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த தொழில் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு அம்சமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் சிறப்பான பலன் தான். இப்போ வந்து இது சரியில்லாத இருக்கும் பொழுது கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். உடம்புல வந்து ரத்தம்லாம் சரியாக இருக்கா, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்றும் இல்லை, டாக்டரை போய் பார்த்துருங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு சாதாரண பிரச்சனை தான், அது சரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். உங்கள் ராசிக்கு குரு பகவான் நல்ல சப்போர்ட், எல்லாத்துலேயும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் இனிமே ஒரு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். தேவையானதை நீங்கள் இப்போ நடத்திக்கலாம். இவ்வளோ நாளாக எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ அதை எளிமையாக செஞ்சிருவீங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வரைக்கும் எங்கேயாவது பணம் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு பண வரவு ஏற்படும். வட்டி வரலனாலும் அசல் வந்துடும். உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எப்படியோ ஒன்று வந்தால் சரிதான் நினச்சிட்டு இருப்பீங்க, அது வந்துடும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. எந்த விதத்துலையும் இனி வந்து கவலை கிடையாது. இது வரைக்கும் வந்த கவலையெல்லாம் சரியாக போயிடும். திருமண பாக்கியம் உண்டாகும். நல்ல வரன் கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாமே தீந்துரும். இப்போ உட்காந்து ரெண்டு பேரும் பேசினாலே சரியாக போயிடும். ஓரளவுக்கு ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து பேசணும். சும்மா திருப்பியும் பழைய கதையை பேசக்கூடாது. புதுசாக என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு ஆலோசனை பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பாதிப்பு இல்லாத பலன்களை கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் இன்ன வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கும், வருஷங்கள் ஆயிடுத்து திருமணமாகி இன்னும் எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, ரொம்ப வருத்தப்படுவாங்க. இதனால் மற்றவங்க நிறைய ஏளனம் பண்ணுறது நிறைய இடத்துல இதெல்லாம் இன்னமும் இருக்குதுங்க. இன்னமும் அதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை காலங்கள் மாறியும் விஞ்ஞானம் வளர்ந்தும் இன்னுமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மனுஷங்களுக்கு மனுஷங்க கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி இப்போ அதெல்லாம் இவங்களுக்கு நடந்துட்டு தான் இருந்திருக்கு நிறைய இடத்துல. இதெல்லாம் மாறுதுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும், நிறைய மாற்றம் கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. இது வரைக்கும் நண்பர்களே இல்லை எனக்கு, அப்படியே இருந்தாலும் ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க, பிரச்சனையாகும், ஏமாத்தத்தை கொடுத்துட்டு ஓடி போகிறது, இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கான நண்பர்களை வந்து குரு பகவான் அனுப்புவார். ஆலோசனை பண்ணுறதுக்கு, பேசுறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆள் வேணும்ல. தனிமையாகவே இருக்கிறதுனாலே நீங்கள் நிறைய இடத்துல சிந்தனைகள் எப்பயும் பழைய சிந்தனையாகவே இருப்பீங்க. புதிய பேச்சுக்களும் புதிய முயற்சியும் வேணுனாலே பக்கத்தில் ஒருத்தவங்க வேணும். அது உங்களுக்கு இப்போ கிடைக்குது. குரு பகவான் உங்களுக்கு அதை செய்கிறார். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அனுப்புகிறார், இல்லை உறவுகளை, நல்ல உறவுகளை அனுப்புவார். இது வரைக்கும் ஏதோ ஒரு உறவுகள் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு போனவங்க தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்காக ஒரு உறவெல்லாம் வரப்போகிறதுக்காக குரு பகவான் ஆட்களை அனுப்புவார். ஏற்றுக்கோங்க, பக்குவமாக பழகுங்க, தூரம் வச்சு பழகுங்க. ஓரளவுக்கு லிமிட்டோடு இருக்கிறது காலத்துக்கும் நமக்கு வந்து நல்லது நடக்கும். காலமும் அந்த காலத்துக்கும் நமக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உண்மையாக அவங்க இருந்தால் தான் நாம் உண்மையாக இருக்க முடியும். நாம் மட்டும் உண்மையாக இருந்துக்கிட்டே இருந்தால் நட்பு வந்து பாதியில் தான் போயிடும். எது ஒன்றும் இருவரும் சரியாக நடந்தால்தாங்க எதுவாக இருந்தாலுமே அமைப்பு நல்லாயிருக்கும். இப்போ அதர் மாதிரி உங்களுக்கு குரு பகவான் நல்ல நட்பு அனுப்புகிறாரு. ஜாக்கிரதையாக பழகுங்க, நல்லா பழகுங்க, சந்தோஷமாக இருங்க. அதே போல் நிறைய இப்போ வந்து உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் வருங்க. இது வரைக்கும் சாமியே கும்பிட மாட்டேன், எனக்கு சாமியை பிடிக்கலன்னா சொல்லியிருந்தவங்க திடீர்னு பார்த்தா நல்ல ஒரு பயபக்தியோடு இருப்பாங்க. பக்தி பழமாக இருப்பாங்க, பரவசமாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து இப்போ வந்து இறைவனை வந்து நினைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இறை வழிபாடை இவங்க தொடர்ந்து பண்ணணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதற்கான காலகட்டம் கடவுளை நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இறை சக்தி உண்மைதாங்க. எப்பயுமே எல்லாருக்கும் இறை சக்தி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் உணர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. ஒரு சிலவங்க பாதியில் உணர்வாங்க, ஒரு சிலவங்க கடைசியாக உணர்வாங்க. அது அவங்கவுங்க அந்தந்த டைம் நம்ம வந்து மாறுறது தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்க வந்து இறைவனை வந்து ரொம்ப ஆன்மீக சிந்தனை அதிகமாக வருங்க. இதெல்லாம் இவங்களுக்கு பலம் தான். குரு பகவானால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலம் தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் நல்லா இருக்குங்க. இவங்களுக்கு சூரியன் சிறப்பான பலனை தராங்க, நல்லது ஏற்படுத்துகிறாங்க, நிறைய நன்மைகளை செய்ய போகிறாங்க, பிரச்சனையிலேருந்து தீர்வு கொடுக்க போகிறாங்க.
பனி போல விலக போகுது பிரச்சனை, பேர் புகழ் ஏற்படும். இரத்த உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட இவர் ஸ்டாப் பண்ணுவார். ஏன்னா தந்தை வழி உறவுகளுக்கு இவர் சப்போர்ட் பண்ணுவார். நல்ல இடத்துல இருக்குது, சூரியன் நல்ல இடத்துல இருக்குதுனாலே தந்தை வழி உறவுகள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல் குலதெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் சாதாரணமாக அப்புறம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அத்தனை தெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லது தானேங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விருச்சிக ராசிக்காரர்கள் இனியும் கோபமாவோ டென்ஷனாவோ இல்லாமல் இருந்துட்டாலே போதுங்க. இதை தவிர்த்தாலே உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம். ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்பீங்க, பொருளாதார பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் தான். இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வாங்க, நல்லா இருப்பீங்க. இதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் காலம் பூரா வந்து நமக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைங்க. சிறிது காலம் கஷ்டப்படணும்னு இருந்தால் பட்டுதாங்க ஆகணும். அதை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. எல்லாத்தையும் அனுபவிச்சாதாங்க வாழ்க்கையில் பக்குவம் கிடைக்கும். எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பக்குவமே இல்லாமல் போயிடும். கடைசி வரைக்கும் ஒன்றும் தெரியாமல் இருப்போம். இப்போ நிறைய பக்குவம் இருக்கும் உங்ககிட்ட. நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு அதிக புத்திசாலியாக இருப்பீங்க நீங்களாம். இதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு கடந்து வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலத்தை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. நல்ல சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சனி பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்களுக்கு. நிறைய பொருளாதாரம் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாக இருந்த பிரச்சனை சரியாகும், மனசு ரீதியாக இருந்த பிரச்சனை சரியாகும். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க வரார். ஏற்கனவே நிறைய சனி பகவானால் அனுபவிச்சேன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனால் இப்போ இந்த கிரகம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதையும் வாங்கிக்கோங்க, அதை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க வரார். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாமே தீந்துருங்க. ஆயுள் தீர்க்கமாகும், ஆயுள் உறுதியாக நல்லா இருப்பீங்க. அப்புறம் என்ன, இதுக்கு மேலே நிறைய மாற்றம்தான். அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் சலுகைகள்லாம் இப்போ கிடைக்கும். சனி பகவான் அதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். அரசாங்க உதவி கிடைக்கும். அரசாங்கம் வந்து சலுகை, எந்த சலுகையாக இருந்தாலும் இப்போ கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கிடைக்காம நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இப்போ தன்னால் வரும். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உறவுகள், நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை துணை, இது எல்லாமே ஒன்றா வரும்பொழுது நிறைய மாற்றம் தானே வாழ்க்கையில், சந்தோஷம் தானே. கடந்து வந்த பாதை வேணால் கஷ்டமாக இருக்கலாம். இனி வரக்கூடிய பாதையை நல்ல பாதையை அமைச்சிக்கிறதுக்கு இறைவன் நம்ம பக்கத்தில் இருக்கார். அதை அந்த நம்பிக்கையோடு செயல்பட்டால் மட்டும் போதும். அதுக்கடுத்து புதன் பகவான் உங்களுக்கு ஆலோசனை, நல்ல ஆலோசனை கொடுக்க வந்துட்டாருங்க. சிறப்பாக இருப்பீங்க. இனி வந்து புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க. இவ்வளோ நாளாக சிந்தனை தெளிவில்லாமல் எதை வேணாலும் ஏனோ தானோன்னு செஞ்ச உங்கள் வாழ்க்கை அமைப்பெல்லாம் இப்போ சரியாயிடும். சரியான அமைப்பு ஏற்படும், வெற்றி கிடைக்கும், நல்ல முன்னேற்றமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு திருப்தியான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா என்னெல்லாம் செய்யணும்னு இப்போ சிந்தனை வரும். இதெல்லாம் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு.
சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய மாற்றம் வரும். சுக்கிரனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் வருது. பொருளாதாரம் விரயம் இல்லாமல் பொருளாதாரம் வர்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? எவ்வளோ பொருளாதாரம் வந்தாலும் விரயம் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத செலவுகள், கடன் அடைப்பீங்க, திருப்பி கடன் வாங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் கையிலேயே நிற்காமல் இருந்திருக்கும். இப்போ உங்கள் கைக்கு தங்குற மாதிரியான சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறார். சந்தோஷமாக இருங்க. சந்திர பகவான் மட்டும் கொஞ்சம் சரியில்லைங்க. உங்களுக்கு மனசு ரீதியான பிரச்சனையை கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மனசை போட்டு திருப்பி திருப்பி கவலைப்பட வைக்காதீங்க. அது மட்டும்தான். சந்திரன் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படுத்த மாட்டார். உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதுக்கு சரியான அமைப்பு வேணும்னா தினம்தோறும் இஞ்சி எடுத்துக்கோங்க, உணவுல சரியாக போயிடும். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருந்துருங்க.